வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செஞ்சு விடாதீங்கன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவும் அதுக்காக தான் நான் போடுறேன். நிறைய பேர் பார்க்குறேன், வேலையை விட்டுட்டு விட்டுட்டு தேடுறீங்க. இது என்ன பழக்கம், இது எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. உங்களுக்கு ஏதோ குவாலிஃபிகேஷன் இருக்கலாம், ஒரு 2-3 years 5 years 10 years experience இருக்கலாம். நமக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நமக்கு தான் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் வேலை தேடுறது, 2 மாதம் 3 மாதம் சும்மா இருந்துட்டு வேலை தேடுறது, இது ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. உங்களோட ப்ரொஃபைல் இது வந்து கண்டிப்பாக கொலாப்ஸ் பண்ணுன்றதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுக்கு இன்னொரு ஜாப் போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போங்க. At the same time you ensure that you get an offer outside. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ரிலீவிங் ஆர்டர் வாங்கிட்டு ப்ராப்பராக அங்கே போங்க. இதை எப்போதுமே நீங்கள் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்கார்ற வரைக்கும் இதை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஃபார்முலா. இல்லை உங்களுக்கு சுத்தமாக ஜாபே பிடிக்கல, நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் அப்ரப்டாக வந்து நிற்கலாம், எப்படி வேணால் பண்ணலாம். நீங்கள் வேறு எம்ப்ளாய்மெண்ட் போகிறீங்க, இதை வச்சு தான் நீங்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேறு ஆஃபர் கிடைச்ச பிறகு தான் போகணும். இங்கே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, உங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வேறு. நார்மலாக நீங்கள் வந்து இல்லை இங்கே இது சரியில்லை அது சரியில்லை சின்ன சின்ன விஷயங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணுறது சரியான விஷயம் கிடையாது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். அதனால் எப்போதுமே ஒரு ஆஃபர் கையில் வாங்கிக்கிட்டு ப்ராப்பராக நோட்டீஸ் பீரியட் சர்வ் பண்ணிட்டு ரிலீவிங் ஆர்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறமா எக்ஸிஸ்டிங் கம்பெனிக்கு குட் பை சொல்லுங்கள். All the best.